This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping இதனோட லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா சீரக சம்பாவில் சுட சுட நல்லா வந்து பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். பிரிஞ்சி சாதம்னா குஸ்காங்க. அந்த சிக்கன் மட்டனோ இல்லை காய்கறி எதுவுமே போடாமல் பிளெயினான ஒரு பிரிஞ்சி சாதம் தான். அது சீரக சம்பாவில் செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சீரக சம்பாக்கே ஒரு தனி ருசி தாங்க அது. அதில் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக சேர்க்கறதுனால இந்த அளவு எடுத்துக்கேன். நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது ஸ்பைசஸ் எல்லாம் பிரிஞ்சி எல்லாம் எல்லாமே போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா வந்து நீளமாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். லைட்டாக கீரி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும் பிரிஞ்சி சாதம். நம்ம பிரியாணி இதே மாதிரி தான் செய்யலாம். ஆனால் இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளைனாக பண்ணாலுமே சிம்பிளாக பண்ணால் சூப்பராகவும் இருக்கும். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். அதுக்காக தான் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுவும் இந்த குளிர் டைமில் வந்து நல்லா வந்து சுட சுட இந்த மாதிரி செஞ்சுட்டு அது கூட கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறமா ஆனியன் ரைத்தா இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் செமையாக. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா கொத்தமல்லி புதினா எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி இல்லைனா இல்லை நான் போடலை, புதினா மட்டும் தான் போட்டுருந்தேன், காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொத்தமல்லி சேர்த்து போடுங்க. அதுக்காக தான் கொத்தமல்லி புதினா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நான் வந்து கரம் மசாலா கொஞ்சமாக வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுருக்கேன். அதை போட்டால் நமக்கு கலரும் நல்லாயிருக்கும், அதே சமயம் வந்து காரமும் இருக்காது. அதனால் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம் கம்மியாகவும் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பாருங்கள், சூப்பராக மசிஞ்சு நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து மற்றதெல்லாம் வந்து சேர்த்துலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ப்ளைனாக பிரிஞ்சி சாதம் செஞ்சுருக்கீங்களா? எந்த மாதிரி ஸ்டைலில் செய்வீங்க அப்படின்னெல்லாம் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் சமைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊர்லனா அதிகமான தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால தான் நல்லா ஊறிட்டு இருந்ததுனால நான் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. தண்ணி நல்லா கொதிக்கும் போது உப்போட அளவெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துடணும். ஏன்னா வந்து சாதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்மளால் போட முடியாது இல்லைங்களா. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற டைமில் நம்ம ஊற வச்சிருந்த அரிசியை நல்லா வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சீரக சம்பா அரிசி தான். சின்ன சின்னதாக இருந்தாலும் அதனோட வாசனையே நல்லா இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பாஸ்மதி அரிசி தான் செய்வாங்க. நானுமே செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து செய்யும் போது தான் வந்து அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லா டைமும் ஒரே மாதிரி ஒரே அரிசியில் செஞ்சோம்னா நமக்கு டேஸ்ட்டு தெரியாது. இந்த மாதிரி ஒரு டைமில் செஞ்சு கொடுங்க. உப்போட அளவு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதையுமே நான் உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து மிக்ஸ் ஆகும். அதனால தான் சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடிட்டு நான் வந்து என்னோடய குக்கருக்கு மூணு விசில் நான் வைப்பேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. மூணு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட வந்து பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. ஆனால் நான் வந்து இதுக்கு எதுவுமே சைட் டிஷ் வைக்கலைங்க. நான் ஊறுகாவோட தான் சாப்பிட போகிறேன். ஏன்னா ஊறுகாய் இருந்தாலே கூட போதும். ஆனால் கத்திரிக்காவும் அந்த ஆனியன் ரைத்தா இருந்தாலுமே நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் நான் வந்து ஒரு எமர்ஜென்சிக்காக நான் இதை செஞ்சுருந்தேன். நான் எமர்ஜென்சி டக்குன்னு செய்யணும்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாம். செஞ்சாச்சு. இனி வந்து ஊறுகாவோட மாங்காய் ஊறுகாவோட சாப்பிட செமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் மாங்காய் ஊறுகாவோட சாப்பிட்றதுக்கு.